இந்த ஒரு கோயிலுக்கு வரும் பொழுது நீங்கள் பூமியில தான் இருக்கீங்களா இல்லைன்னா சொர்க்கம் போன்ற ஏதாவது தேவலோகத்துக்கு வந்துட்டீங்களான்னு உங்களுக்கே ஒரு சந்தேகமானது எழும்பும். அப்படி கட்டப்பட்டிருக்கக்கூடிய கோயில் தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா Kanchipuram Kailashanathar திருக்கோயில்னு அழைக்கப்படுது. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா rajasimeshwaram அப்படின்னு கல்வெட்டுகளில் அறியப்படுது. எழுநூறுகள்லேருந்து எழுநூத்தி இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்குள்ளார rajasimman அப்படிங்கிற ஒரு பல்லவ மன்னனால இந்த திருக்கோயிலானது இங்கே கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்குள்ளார நீங்கள் வளைஞ்சோனையே உங்களை பிரமிப்பில் ஆழ்த்தக்கூடிய ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே இருக்குது. சிற்பங்களாக இருக்கட்டும், ஓவியங்களாக இருக்கட்டும், கட்டிடக்கலை அமைப்பாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே இந்த திருக்கோயிலானது ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். வாங்க கோயிலுக்குள்ளார போயிட்டு ஒரு ஒரு விஷயமா நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நுழைஞ்சோனையே ஒரு சின்ன கோயிலானது நம்ம கண்ணுக்கு தென்படுது. இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலை கட்டி வச்ச rajasimman இருக்கார் இல்லையா, அவருடைய மகனான மூன்றாம் மகேந்திரவர்மனால கட்டப்பட்டிருக்கு. இந்த ஸ்தலத்துல விஷ்ணுவும் மிகப்பெரிய ஒரு மாமுனின்னு அறியப்படக்கூடிய நாரதரும் வந்து வழிபட்டிருக்காங்க. கோயிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே வந்து நம்மளை ஆச்சரியத்துடைய கடல்லையே ஆழ்த்தக்கூடிய வகையில் இங்கே ஐம்பத்தெட்டு சின்ன சின்ன கோயில்களானது அமைஞ்சிருக்கு. இந்த கோயில்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ராஜசிம்மனுடைய மனைவி, அதாவது பட்டத்தரசி ரங்கபதாகை அப்படிங்கிறவங்களும் அவங்களுடைய மகனான மூன்றாம் மகேந்திரவர்மனால கட்டப்பட்ட சின்ன சின்ன கோயில்கள். இந்த ஒரு ஒரு கோயில்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானோட உக்கிரமான ஒரு திருவுருவமும் அதே வகையில் அபயம் அளிக்கக்கூடிய மற்றொரு உருவமும் இருக்கிறது. இந்த திருக்கோயிலில் ஏகப்பட்ட இடங்கள்ல பழைய எழுத்துல எழுதப்பட்ட கல்வெட்டுகளானது நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கோயிலுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரே ஒரு மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்தல விருட்சமாக விளங்கக்கூடிய வில்வ மரம் மட்டும்தான். வாங்க அடுத்ததா அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா அந்த சிறு கோயில், அந்த சிறு கோயிலுக்குள்ளார நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட சிற்பங்கள் இருக்குது. இந்த சிற்பங்களுக்கு மேலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாஸ்டர் மாதிரி அப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது சொத மாதிரி அப்ளை பண்ணி அது மேலே வண்ணங்களானதை அவங்க தீட்டியிருக்காங்க. இந்த ஓவியங்களாக இருக்கட்டும், இல்லைனா இந்த சின்ன சின்ன சிற்பங்களாக இருக்கட்டும், இவற்றிலேயே ரொம்பவே புகழ்மிக்க ஒரு சிற்பம் ஒரு ஓவியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருக்கோயிலை பொறுத்த வரைக்கும் அது சோமஸ்கந்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சோமஸ்கந்தர்னா ஒரு பக்கம் சிவன் இருப்பார், மற்றொரு பக்கம் பார்வதி இருப்பாங்க, நடுப்பற கந்தர் அதாவது முருகன் இருப்பார். இதுதான் இந்த இடத்துலயே ரொம்பவே பிரபலமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது உண்மையாகவே ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பல்லவர்களுடைய காலத்தில் வரையப்பட்டது, இன்னைய வரைக்கும் பாதுகாப்பாகவும் இருக்குது. பதினைந்தாவது பதினாலாவது நூற்றாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா விஜயநகர பேரரசரான குமார கம்பனர் அப்படிங்கிறவருடைய காலத்தில் இந்த பல்லவர்களுடைய ஓவியங்கள் மேலே புதிதான ஓவியங்கள்லாம் தீட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தஞ்சாவூர்லையும் இதே போன்ற ஒரு சம்பவமானது நடந்துச்சு. தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜராஜ சோழனுடைய காலத்தில் வரைஞ்ச சாந்தார ஓவியங்கள் மேலே தஞ்சை நாயக்கர்கள் அவங்களுடைய கலைப்பாணிகளான ஓவியங்களை வரைஞ்சி வச்சாங்க. இவையெல்லாம் வேண்டும்னே செய்யப்பட்டதா இல்லைனா எதர்ச்சியாக நடந்ததா அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய தனி டாபிக். அதை பற்றி மற்றொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த பதிவில் இந்த கோயிலை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம்.
இந்த கோயிலில் தான் இருக்கிறதுலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டிடக்கலை பொறியியல் அதிசயமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கர்ப்பகிரகத்துக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உட்பிரகாரம் வச்சு கட்டியிருக்காங்க. அதாவது அந்த இடத்துடைய பெயர் சாந்தாரம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலையும் சாந்தாரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பானது இருக்குது. இந்த திருக்கோயிலையும் சாந்தாரம்ங்கிறது அமைப்பானது இருக்குது. காலத்தால் இந்த திருக்கோயில் பெரிய கோயிலை விட முந்தைய கோயில். ஏன்னா இது எழுநூறுகள்லேயே கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த திருக்கோயில தான் முதல் முறையாக சாந்தாரம் அப்படிங்கிற ஒரு கட்டடக்கலை அமைப்பானது கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோயிலுடைய பிரகாரத்தில் நாம அப்படியே வலம் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே அழகழகிய சிலைகள்லாம் இருக்கும். இதில் ரொம்பவே குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா சிங்கங்களோட சிலை ரொம்பவே அதிகமாக இருக்கும். எதனால சிங்கங்களோட சிலை அது ஒரு கோயிலில் இவ்வளோ தூரம் அதிகமாக இருக்கணும்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா இந்த கோயிலை கட்டின rajasimman இருக்கார் இல்லையா, போருக்கு போனாரு அப்படின்னா பசியோட இருக்கிற ஒரு சிங்கம் எப்படி விலங்குகளை வேட்டையாடுமோ அதே மாதிரி இந்த rajasimman எதிரிப்படை வீரர்களையும் எதிரிப்படையோடைய நாட்டு தலைவர்களையும் வேட்டையாடி வீழ்த்துவாரு. அதனால அவர் rajasimman அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ராஜசிம்மனுடைய அந்த சிம்மம், அதாவது சிங்கத்துக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை பிரதிபலிக்கிற விதமாக தான் இந்த திருக்கோயில் முழுக்கவே சிங்கங்கள் தாங்கி இருப்பது போன்று பல சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலுடைய வலதுபுறமா நம்ம வலம் வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு கல்லிலான தொட்டியும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய இறைவன் இருக்கார் இல்லையா, அந்த இறைவனை பார்த்தீங்கன்னா kailashanathar அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இந்த kailashanathar பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து அடி உயரம் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான சிவலிங்கமாக இருந்து மக்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. இந்த பிரம்மாண்டமான சிவலிங்கத்திற்கு அருகே இருக்கக்கூடிய அந்த சாந்தார பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியை புனர்ஜனனி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. புனர்ஜனனி அப்படின்னா என்னன்னா, இந்த இடத்துக்கு உள்ளார நீங்கள் நுழைஞ்சு வந்தீங்க அப்படின்னா, வலம் வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு தாங்கி நீங்கள் வெளியில வரும் பொழுது உங்களுக்கு புனர்ஜென்ம ஞாபகங்கள்லாம் வரும் அப்படின்னும், அடுத்த ஜென்மம் அப்படிங்கிறதே ஒன்று இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இதை புனர்ஜனனி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த இடமானது உள்ளார நுழையிறதா இருக்கட்டும் வெளியில வரதா இருக்கட்டும் இரண்டுமே ரொம்பவே குறுகலான பாதைகளை கொண்டிருக்கு. அதனால கருவறை வழியா நுழைஞ்சு வெளியில வர்றது போன்ற ஒரு அமைப்பானது உங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. முன்பு சொன்னது போல சிங்கங்களுக்கு ஈடா இங்க நந்திகளோட சிலையும் அதிகமா வைக்கப்பட்டிருக்கு. பல்லவர்களுக்கும் நந்திக்குமான தொடர்பு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாதுங்கிறதுனால இங்க நந்திகளோட சிலையானது அதிகமாக வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல நம்ம வெளியில இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு ஆலயங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு வளமானது வந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல இரண்டு ரெண்டு ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல நாயக்கர்களுடைய ஓவியங்கள் இருக்கிறதுனால இதை இரண்டடுக்கு ஓவியங்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தரைத்தளமாக இருக்கட்டும், மேலே இருக்கக்கூடிய கற்கள் அமைப்பாக இருக்கட்டும், இவை எல்லாமே ரொம்பவே சாலிடாக இருக்குது, ரொம்பவே பாதுகாப்பானதாகவும் இருக்குது. இந்த திருக்கோயிலை பார்த்து நீங்கள் வெளியில் ஏதாவது விசாரிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காஞ்சி kailashanathar அப்படின்னு சொல்லி முழு பேரெல்லாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் வெறுமனே மண்ணு கோயில், அதாவது மணலால் செய்யப்பட்ட கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாலே எல்லோரும் இந்த திருக்கோயிலை தான் கையை காட்டுவாங்க.
ஏன்னா kanchipuram த்திலேயே இருக்கக்கூடியதில் ரொம்பவே பழமையான ஒரு கோயிலும் இதுதான். ரொம்பவே யூனிக்கான கட்டடக்கலை அமைப்பு இருக்கக்கூடிய கோயிலும் இதுதான். ஏன்னா இந்த திருக்கோயில் முழுக்க முழுக்க மண்ணால் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆதி மனுஷனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவன் ஏதோ ஒரு சக்தியை வழிபட தொடங்கினான். அவன் கையில் கிடைச்ச ஒரு மண், கயிறு, மரம்னு ஏதோ ஒன்றை வச்சு கோயிலானது கட்டினா அந்த சக்தியை வழிபட தொடங்கினான். ஒரு காலத்துக்கு மேலே இது எல்லாம் அழிஞ்சு போகக்கூடியது. எதிர்காலத்தில் நம்ம தலைமுறைக்கு நம்மளுடைய என்னென்ன விஷயங்கள் நம்ம வழிபட்டோன்ற கலாச்சார பண்பாடு விஷயங்கள் எதுவுமே தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால குடைவர கோயில்களை கட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா கற்றளிகளை கட்ட ஆரம்பித்தாங்க. இது மாதிரி ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்த கோயிலுடைய கட்டிடக்கலையானது இன்னைக்கு ரொம்பவே மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போலாம் ஜஸ்ட் லைக் தட்னு ஒரு ஹாலோ பிளாக்கை எடுக்கிறாங்க, கட்டுறாங்க, பத்து பதினஞ்சு நாளில் கோயிலை கட்டி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு இப்போ போயிட்டு இருக்கு. எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்பமும் இல்லாமல் இந்த அளவுக்கு சின்ன சின்ன மரக்கற்களை கொண்டு இவங்க கட்டியிருக்காங்க அப்படிங்கன்னா நம்மளால கனவுல கூட அதை நினைச்சு பார்க்க முடியாதுன்னு சொல்லலாம். இந்த திருக்கோயில் காலத்தால் ரொம்பவே முற்பட்டது அப்படிங்கிறதுனாலையும் வரலாறு சிறப்பு இருக்க கோயில் அப்படிங்கிறதுனாலையும் இந்திய தொல்லியல் துறையால் இந்த திருக்கோயில் முழுவதுமானது பராமரிக்கப்படுது, பாதுகாக்கப்படுது. அவங்களால இந்த திருக்கோயில் அருகே கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வெளிப்புறத்துல திறந்த வெளி கண்காட்சியாக வச்சிருக்காங்க. நீங்கள் இந்த திருக்கோயிலுடைய வெளிப்புறத்துக்கு வந்து குளத்துக்கு நேர இதாப்பில் வந்தீங்க அப்படின்னா திறந்த வெளியில இருக்கக்கூடிய கல்வெட்டுகளுடைய கண்காட்சியை நம்மளால பார்க்க முடியுது. இந்த கோயிலுக்கு நேர் எதிரே பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமான விரிவான ஒரு குளமானது இருக்கு. இந்த குளத்திலிருந்து நம்ம நேராக திருக்கோயிலை பார்த்தோம் அப்படின்னா அது என்னமோ வானத்துல பறந்து வர ஒரு ஸ்பேஸ்ஷிப் போல நமக்காக காட்சி அளிக்குது. உங்களுக்கு ஓவியம்லேயோ இல்லைனா கல்வெட்டுலேயோ இல்லைனா சிற்பத்திலேயோ கோயில் கட்டிடக்கலையிலேயோ ஈடுபாடு இருக்கு அப்படின்னா கண்மூடித்தனமா நீங்க இந்த கோயிலுக்கு தாராளமா வரலாங்க. ஆனா வரீங்க அப்படின்னா ஒரு நாள் முழுக்க இந்த திருக்கோயிலில் இருந்து நீங்க இந்த திருக்கோயிலை ரசிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த திருக்கோயில் முழுவதும் உங்களால முழுமையா பார்த்து ரசிக்க முடியும். இந்த திருக்கோயில் பார்த்தீங்க அப்படின்னா காலையில ஆறு மணிலிருந்து மதியம் பன்னிரெண்டரை மணி வரைக்கும், அப்புறம் நாலு மணிலிருந்து ஏழரை மணி வரைக்கும் இருக்கு. kanchipuram த்தோடைய பேருந்து நிலையத்திலிருந்து வெறும் மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் பஸ்ஸுலையோ இல்லைனா ஆட்டோலையோ கார்லையோ தாராளமாக வரலாம். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். யாத்ரிகனின் யாத்திரை தொடரும்.